பவதாரணிக்கு எப்போவுமே yuvan shankar raja மேலே அதிகமான பாசம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ilaiyarajaவினுடைய மகள், பின்னணி பாடகி bhavatharani, அவங்க பாடின அழகான பாடல்கள், அவங்களுடைய குரல், இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டு மக்களும் தமிழ் சினிமாவும் எப்பவும் மறக்கவே முடியாது. ஒரு இசை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுடைய தனித்திறமையால் அவங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கியிருக்காங்க. தேசிய விருது வாங்கியிருக்கக்கூடிய ஒரு பாடகராகவும் இருக்காங்க. தனக்கு கேன்சர் நோய் இருக்குது அப்படிங்கிறதே கடைசி கட்டத்தில் தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க குடும்பத்தில் ilaiyarajaவுக்கு அதிகமான பாசம் யார் மேலே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது பவதாரணியை தான் சொல்கிறாங்க. எப்போவுமே மகள் மேலே அவருக்கு ரொம்ப அதிகமான பாசம் இருக்கும். அவங்க என்ன பாடல்களை தயாரிக்கிறாங்க, என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பாராம். நேரில் சந்திக்கும் போதும் ரொம்ப பாசத்தோடு இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பவதாரணியை பொறுத்த வரைக்கும் எல்லார் மேலேயும் ஒரு அன்பும் பாசமும் இருக்கும் அப்படின்னாலும் yuvan shankar raja மேலே ஒரு தனி பாசம் இருக்கும். அவருடைய சினிமாலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி எப்போவுமே ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அதை வெளியில் சொல்லக்கூடிய நபரும் bhavatharani இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தனக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அதை மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குணம் பவதாரணியிடம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி அதிகமாக யாராவது ரொம்ப தொந்தரவு பண்ணி என்ன பிரச்சனை, எதனால் டல்லாக இருக்க, ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்டால் அவர் அதிகமாக மனம் திறந்து பேசுகிறது அவருடைய சகோதரரான yuvan shankar rajaவிடம் தான். அவர் தான் அவருடைய இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தப்ப கூட எல்லாரும் கேட்டப்ப எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன்னு சொன்னவங்க yuvan shankar rajaவிடம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க எல்லாரும் பேசி அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொண்டு போயிருக்காங்க. அவருக்கு கேன்சர் ஸ்டேஜ் ஃபோர் அப்படிங்கிறது கடைசி தருணத்தில் தான் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி ilaiyarajaவிடம் சொன்னப்பவும் அவரும் ரொம்ப மனம் வருந்தி அழுதுருக்காரு. எப்படியாவது தன்னுடைய மகளை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. எந்த மருத்துவமனைக்கு போக முடியும், எந்த இடத்துக்கு போனால் சரியாகும் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவங்களுடைய முயற்சி பலனளிக்காமல் அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. இவங்களுடைய மறைவுக்கு திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் இல்லை, அரசியல் கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் அஞ்சலி செலுத்துகிறாங்க. தமிழ் சினிமாவில் இவங்க பாடின பாட்டு அப்படிங்கிறது எல்லோராலும் நினைவு கூறக்கூடிய பாட்டாக இருக்குது அப்படின்னா பிரபல அரசியல் தலைவர்கள் தொடர்புடைய பாடல்களையும் இவங்க பாடியிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavanக்கு bhavatharani பாடிய பாடலும் இன்னைக்கு vck தொண்டர்களால் நினைவு கூறப்படுது. அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசுடைய இலக்கணம் அப்படிங்கிற ஒரு படம், அவருடைய வழிகாட்டுதல் படி எடுக்கப்பட்ட அந்த படத்துலையும் bhavatharani இசையமைப்பாளராக இருந்திருக்காங்க. kanimozhi karunanidhi அவங்களுடைய தாய் குறித்து எழுதிய ஒரு ஒரு கவிதை தொகுப்பையும் பாடலாக bhavatharani பாடியிருக்காங்க. அதை இப்போ கனிமொழி எம்பி ட்விட்டரில் பதிவிட்டிருக்காங்க. இப்படி திரையுலகம் மட்டும் இல்லாமல் அரசியல் தலைவர்களுடைய பாடல்கள், அவங்களோட கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கான பாடல்கள்னு எல்லா தரப்புலையுமே தன்னுடைய அழகிய குரலால் அந்த பாடல்களை பாடியிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ilaiyarajaவினுடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோகத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.